வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய மூளையின் ஆச்சரியமான உண்மைகளை பத்தி தெரிந்து கொள்ள போறோம். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தலையில இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆனா அதுதான் உண்மை. நம்ம மூளை எவ்வளவு அற்புதமானது, எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்ற இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம மூளை ஒரு நொடியில் கோடிக்கணக்கான தகவல்களை செயல்படுத்தும் திறன் கொண்டது. இது நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. நம்ம மூளை எவ்வளவு அற்புதமானது, எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். இதன் செயல்பாடுகள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், உங்களுக்கு புதிதாக பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம மூளை ஒரு கணினியை விட சக்தி வாய்ந்தது. ஒரு மணி நேரத்துல 432 கிலோமீட்டர் வேகத்துல தகவல்களை புரிஞ்சுக்குமா. நம்ம மூளை ஒரு எல்இடி பல்பையே எரிய வைக்கும் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்குமா. சாப்டர் 4, நம்ம தூங்கினாலும் நம்ம மூளை தூங்காது, அது நினைவுகளை ஒழுங்குபடுத்தும். சாப்டர் 5, கண் இமைக்கிற நேரத்தை விட வேகமா மூளை வேலை செய்யும். சாப்டர் 6, நம்ம உடம்புல எங்க வலிச்சாலும் மூளைக்கு தான் தெரியும், ஆனா மூளைக்கு வலிக்காதாம். நம்ம எடுக்கிற முடிவுகள்ல அதிகமா நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் தான் எடுக்குதாம். முந்தானி வயது கூடும்போது மூளை சுருங்க தொடங்குமாம். அதான் 30 வயசுக்கு அப்புறம் மூளை சுருங்க தொடங்குதாம். அதான் நினைவாற்றல் குறையுது. இதனால் சிலர் மறதி, கவனக்குறைவு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதை தவிர்க்க மூளை பயிற்சிகள் மற்றும் ஆரோக்கியமான உணவுகள் உதவலாம். ஒரே நேரத்துல பல வேலை செஞ்சா ஒண்ணுமே சரியா இருக்காது. எந்த வயசுலயும் புது விஷயத்தை கத்துக்க தயங்காதீங்க. மூளை எப்பவும் புதுசா செல்களை உருவாக்குதாம். சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மூளையை பற்றிய சில ஆச்சரியமான உண்மைகளை பத்தி பேச போறோம். நம்ம மூளை எப்படி வேலை செய்கிறது, அது எவ்வளவு திறமையானது மற்றும் அதுல உள்ள சில ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற பல ஆச்சரியமான, அதிர்ச்சியான, அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்திட்டா நான் போடுற எல்லா வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதனால எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அடுத்த வீடியோல இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்புல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க.